மெத்தி சாகுன்னு சொல்லுவாங்க. வெந்தயக்கீரையில் சின்ன பொரியல் மாதிரி பண்ணியிருக்காங்க. வீடுமே உள்ள ஒட்டடையெல்லாம் அடிச்சிட்டேன். மேடம் கருப்பு டீயோட காலையிலேயே பொரி சாப்பிட்றாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வீடு சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்க. அதனால இன்னையோட டே vlog, அதுக்கப்புறம் மெத்தி சாகுன்னு சொல்லுவாங்க வெந்தயக்கீரையில் சின்ன பொரியல் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது இங்கே first time. அதை விட வெந்தயக்கீரை நான் சாப்பிட்றதுமே மொதல் தடவை தான். போன vlog upload பண்ணுறதுக்காக என்னோடய ஹஸ்பண்டு வெளியே மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து ஊருக்குள்ளே நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று 3 கிலோமீட்டர் தள்ளி சிம்லா வந்து போகணும், இல்லாட்டி 5 கிலோமீட்டர் தள்ளி புனர்புதா. கொஞ்சம் சிட்டி சைடு அந்த மாதிரி தான் நெட்ஒர்க் சரியாக கிடைக்குது. அதனால காலையில் அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. மதியத்துக்கு மேலே தான் செஞ்சோம். எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்க. நான் நைட்டு சாப்பிட்டுட்டு வேணா நெக்ஸ்ட் விலாகில் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். வெந்தயக்கீரையில் புது ரெசிபி, அதனால எப்படி செஞ்சோன்னு பார்க்குறீங்களா? போன விலாகில் பார்த்துருப்பீங்க, இங்கே வந்து மண் பூசியிருந்தாங்க. இந்த இடம் காஞ்சிருக்குல்ல இந்த இடம். அப்புறம் இங்கே வந்து அக்காவும் அம்மாவும் சேர்ந்து பண்ணாங்க. அம்மா வந்து உள்ளே பாதி பூசியிருந்தாங்க. இன்னைக்கு பாதி முடிஞ்சது. நான் வந்து தண்ணி எடுத்து கொடுப்பேன், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் செய்வேன். இங்கிட்டெல்லாம் வெறும் கல் நல்லா தெரியுதுங்களா? அதனால் இங்கெல்லாம் பூச வேணாம்னு சொல்லிட்டு இங்கே பாத்திரம் விளக்குற இடத்தோட முடிச்சிட்டோம். இங்கே உள்ளே வந்து பாதி பூசியிருக்காங்க. இன்னும் வந்து அந்த ஒரு அடுப்பு சைடு மட்டும்தான். எப்போதும் போல் மண் பூசினதுக்கப்புறம் சாணி வச்சு அந்த கல் இருக்குல்லங்க, அதை வச்சு தேய்ப்பாங்க. ஒரு சைடு தேய்ச்சிருக்காங்க, இங்கே தேய்க்கல பாருங்க. இப்போதைக்கு வேலை இப்படி தான் முடிஞ்சிருக்கு. வீடுமே உள்ள ஒட்டடையெல்லாம் அடிச்சிட்டேன். தாவாரை வந்து இதுக்கு முன்னாடி அப்பா இங்கே ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டியிருந்தாங்கல்லங்க, அதை எடுத்துட்டாங்க. கீழே வந்து வைக்கோல், அதுக்கு மேலே சாக்கு தான் போட்டு தூங்கியிருப்பாங்க போல். அந்த வைக்கோல் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தனால வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு மறுபடியும் பூசணும். எல்லா இடமும் கொஞ்சம் கரியாக இருக்குங்க. இப்போதைக்கு இந்த அளவுக்கு தான் சுத்தம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜஸ்ட் இப்போ தான் முடிஞ்சுது. வெளியே ஒட்டடை அடிச்சுட்டு நாங்கள் தூங்குற ரூமுக்குள்ளே சும்மா கீழே தொடச்சி மட்டும் விட்டுருக்கேங்க. இந்த வேலையெல்லாம் அக்கா ஊருக்கு போன மறுநாள் முடிஞ்சது. இன்றைக்கான டே விலாக் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னையோட டே விலாக் பார்க்கலாமா? உள்ளே ஏர் மஃப்ளர் போட்டு அதுக்கு மேலே சொட்டர் போட்டுமே குளிர், ஐயோ தாங்க முடியல. நேற்று சுத்தம் பண்ணியிருந்ததை பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அது இன்னும் காயலை. இன்னைக்கு வெயில் அடித்தா காஞ்சிரும். காலையிலே அம்மா இந்த இடத்துல சாணியெல்லாம் பூசியிருந்தாங்க. அந்த கல் வச்சு தேய்ச்சிட்டு சாணி பூசியிருந்தாங்க.
டைம் இப்போ ஒரு 7:30. இங்கே வந்து எப்போதுமே கருப்பு டீ தானே மேடம். கருப்பு டீயோட காலையிலேயே பொரி சாப்பிட்றாங்க. குளிர் எப்படி இருக்குது சார்?
பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க.
என்னென்ன காலையில் நான் இன்னும் காமிக்கலைங்க. நான் எந்திரிக்கும் போது ஒரு 6:30 ஆயிடுதுல்ல, அதனால தெரிய மாட்டேங்குது. எப்பயாவது சீக்கிரமாக எந்திரிச்சு காமிக்கிறேன். இப்போ சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், வெந்தயக்கீரை சமைக்க போகிறோம். இன்றைக்கி வெந்தயக்கீரை இங்கே எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது முந்தானத்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் அப்புறம் ரிலேட்டிவ்ல 2-3 பேர் இருந்தனால கீரை அதிகமாக சமைக்க முடியல. வந்த 2 நாள்லேயே முட்டைக்கோஸ் கீரை நேற்று சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரை சாப்பிட போகிறோம். இங்கே கம்பல்சரி டெய்லி கீரை இருக்கும். அதை விட முள்ளங்கி கீரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது வேற மஞ்சள் கலரில் ஆக போகுது. சமைக்கிறோமா இல்லை முள்ளங்கியை மட்டும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோமான்னு தெரியல. டெய்லி இனிமேல் கீரை பார்க்கலாம். போன விலாகில் இந்த கிழங்கை பார்த்துட்டு எல்லாரும் வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து இந்த ஒரு டைம் கூட அப்பா அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் எடுத்தார் தெரியுமா?
ம்
அது நல்லா குண்டா சும்மா வேக வச்சு உப்பு வச்சு சாப்பிட்டாங்கல்ல, அந்த கிழங்கும் இதுவும் ஒன்றும் இல்லை தானே?
ம்
இது வேற இல்லை.
ம்
இதோட கொஞ்சம் இங்கிலீஷ் பேர் கண்டுபிடி. எனக்கு தமிழ் பேரே தெரியல, இல்லாட்டி கண்டுபிடிச்சிருவேன்.
சொல்கிறேன்.
தெரிஞ்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு தமிழ் பேர் தெரியல. ஆனால் வெற்றிலை வள்ளி கிழங்கு வேற. அது வந்து நல்லா குண்டாக இருக்குங்க, குண்டா வட்டமாக இருக்கும்.
இது வந்து செய்கிறதுக்கு சரியா நம்மளுக்கு எவ்வளோ பெருசாக வேணும் அந்த பெருசு லெவலுக்கு ஹோல் பண்ணணும்.
ம் ம்
கீழே
ம்
ஹோல் பண்ணி அந்த ஃபேர் பவுடர் இருக்குது தானே,
ம் ம் ஆ
அந்த பவுடர் எல்லாம் உள்ளே போடணும்.
ம்
போட்டுட்டு அப்புறம் தான் அது கட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சமாக எவ்வளோ பெருசு இங்கே பக்கெட்டுன்னா மறுபடியும் வரும்.
ம் ஓஹோ, நம்ம எப்போ சமைக்கிறோமோ அப்போ கட் பண்ணும்போது கொஞ்சம் வச்சுட்டாலும் வந்துடும்.
ம் அடுத்து இவளுக்கு இது பெருசாகிறதுக்கு 2 வருஷம் ஆகும்.
எவ்வளோ ஆகும் சொல்லு? நம்ம நட்டு வச்சு. ஐயோ, நான் வெறும் 4-5 மாதம்னு சொல்லியிருந்தேங்க.
2 வருஷம் ஆகும் இந்த பெருசாக.
நேற்று அப்பா வாழைத்தண்டு வாங்கியிருந்தாங்க. இதை வந்து இன்றைக்கி சமைக்கிறோமா நாளைக்கு சமைக்கிறோமான்னு தெரில. வீட்டில் இருக்க காய்கறி எல்லாம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு மரத்தில் எடுத்தது. இன்றைக்கி கண்டிப்பாக சாப்பிட்ணும். கீழே விழுகும்போது ஒரு மாதிரி நஞ்சிருச்சு. ஐயோ, இந்த சைடு சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆயிரும். கீரை மட்டும் ஆஞ்சு வச்சதுக்கப்புறம் அதில் உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்களாம். அதை நல்லா சின்ன சின்னமாக கட் பண்ணுறாங்க. பொரியல் தான், ஆனால் நிறைய இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா கீரை ரொம்ப கசக்குங்களாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
இன்றைக்கி எப்போதும் பார்க்குறத விட சின்ன வடைச்சட்டி. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துருக்காங்க. இந்த கீரையை வந்து கொஞ்சம் நேரம் வேக விடுவாங்களாம். அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு தான் பொரியல் செய்ய போகிறாங்க. இப்போ வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கப்புறம் லைட்டாக புழிஞ்சிட்டு இப்போ அந்த தண்ணியோடு சேர்க்குறாங்க. ஆல்ரெடி உப்பு சேர்த்தாச்சு. சரி, இப்போ இந்த கீரை நல்லா வேகட்டும். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. இறக்கிட்டு இப்போ வடிகட்ட போகிறாங்க. இந்த கீரையை வேக வச்சு இறக்கி வடிகட்டணும் இல்லைங்க, அந்த டைமில் வெந்தய ஸ்மெல் சூப்பராக வந்தது. இப்போ வந்து அந்த கடாயில் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. நான் ஒடிசா சமையல் செய்கிறதுக்கும் அம்மா செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும், பார்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்காங்க. எப்போதும் போல் பாதி வெங்காயம் கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் மசாலா சேர்த்துருக்காங்க. நான் எப்போதுமே மசாலா சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்ச மாதிரி இருக்கும்போது தண்ணி சேர்த்துருவேன். ஆனால் அம்மா சேர்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்காங்க. இப்படியே தக்காளியை பாதி வதக்கிடுவாங்கங்க. தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் சின்ன சின்னமாக கட் பண்ணியிருந்தாங்கல்ல உருளைக்கிழங்கு சேர்க்குறாங்க. இப்போ தக்காளி உருளைக்கிழங்கு ரெண்டையுமே வதக்கி விடுறாங்க. மசாலாவிலே உருளைக்கிழங்கு தண்ணி ஊற்றாமல் வதக்குனதுக்கப்புறம் இப்போ தண்ணி சேர்க்குறாங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். சரி, வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் தாங்க இந்த பொரியல் செஞ்சோம். அதனால் சாப்பிட்டு முடித்த உடனே வீட்டில் இருந்த அந்த கடுகு, சீரகம், சோம்பு, சீனியெல்லாம் வச்சுருந்ததுமே கவரோட தண்ணி தண்ணியாக இருந்தது. அந்த டப்பா எல்லாத்தையுமே ஊற வச்சு இப்போ நான் விளக்கிட்டு இருக்கேன். நம்ம கேமராமேன் வீடியோ எடுத்தாங்க. இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது கீரையை சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தண்ணியே இல்லாமல் வற்ற விடணும். ஒரு 2 பெரிய டப்பா வந்து கோதுமை மாவு, அப்புறம் சுண்டல், பச்சை பயிரெல்லாம் வாங்கினா வச்சுக்குவேன். அதுவுமே முன்னாடி வச்சுருந்தது எதுவுமே இல்லை. மிளகு வந்து 2-3 நாள் காய வச்சாலுமே அந்த வெள்ளையாக இருக்கிறது கருப்பு நிறமாக மாறிடும். அதனால் மிளகெல்லாம் பிரச்சனை இல்லை. சோம்பு கடுகு மட்டும்தான் ஒரு மாதிரி கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து அம்மா புடச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதனால் காலையிலே இந்த வேலையும் நடந்தது. உருளைக்கிழங்கு வெந்து கீரையை சேர்த்ததுக்கப்புறமே நல்லா வத்திருச்சுங்க. வெந்தயக்கீரை பொரியல் ரெடி.
நான் இதுக்கு முன்னாடி இங்கே பித்த சாகு எப்படி செய்வேனோ அதே மெத்தட் தான். ஆனால் பித்த சாகுவில் வந்து அந்த கீரையை வேக வைக்க மாட்டோம், இதை வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். தேஜு வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னன்னே தெரில, இடுப்புலே வைக்க மாட்டேங்கிறாங்க. வயிற்றுக்கு முன்னாடியே தான் தமிழ்நாட்டிலையும் குடம் தூக்குவா, இங்கேயும் அப்படி தான் தூக்குனா. அம்மா புடச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்க. சோம்பெல்லாம் புடச்சாச்சு. முன்ன மாதிரி குருணை குருணையாக இல்லை, இப்போ வந்து கடுகு புடச்சிக்கிட்டு இருக்காங்க. டைம் இப்போ ஒரு 12:30 இருக்குங்க. வெளியே எல்லாமே பூசியாச்சு. ஆனால் வெளியே வாசலில் பூசுறது வந்து மண் கொஞ்சம் கல்லாக இருந்தால் கூட பரவாயில்லைங்களா. ஆனால் வீட்டுக்குள்ளே பூசுகிற மண் வந்து கல், சின்ன சின்ன வேர், செடி அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது தான் நல்லா இருக்குங்களா. அதனால் தனியாக மண் எடுக்க போகிறோம். நானும் அம்மாவும் தான் போகிறோம். அவங்க ஒரு வட்டம் எடுத்திருக்காங்க, நம்ம வீட்டில் ஒரு வட்டம் இருக்குது. வீடியோவில் வந்து தம்ப்நெயிலில் மென்ஷன் பண்ணுறது கூட அம்மான்னு மென்ஷன் பண்ண வேணான்னு சொல்கிறீங்க. ஓகே, தம்ப்நெயிலுக்கு நான் இனிமேல் மாமியார்னு சொல்லிக்கிறேன்.
இவிட்டா.
ஆனால் உண்மையாகவே இங்கே அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. நிறைய டைம் நான் பேசும்போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 4 டைம் வந்து மண்ணள்ளி போட்டோங்க. இன்னைக்கு டே விலாகில் மண் எடுத்தது வரைய பார்த்துருப்பீங்க. ஒரு சைடு மட்டும் பாத்திரத்தை தனியாக வச்சுட்டு ஒரு சைடு அம்மா பூசிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இங்கே, அப்புறம் இந்த இடம், அந்த பாத்திரம் இருக்கிற இடம். இது காஞ்சிருச்சு அப்படின்னா சாணி போட்டு தேய்ச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நடக்கலாம். ஒரு வீடு மட்டும் நேற்றே தொடச்சிட்டேன். இன்றைக்கி அந்த குக்கிங்கு அப்புறம் டே விலாக் இவ்வளோதாங்க முடிஞ்சது. அதனால் இதுக்கப்புறம் மீதம் இருக்கிற ஒரு 2 சைடும் சுத்தம் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.